நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Bangladesh எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இன்றைக்கி வந்துருச்சு. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து இந்த ஜமாத்தி இஸ்லாமி ஜெயிச்சா பங்களாதேஷ்க்கு போகலாம், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டத்தில் நம்ம ஈடுபடலாம், அது ஒரு பெரிய ட்ராஃபி மாதிரி வந்து பாகிஸ்தான் மக்களுக்கு காட்டலாம், இந்தியாவுக்கு வந்து அப்படியே குபு குபுன்னு வயிறு எரியும், ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து இந்தியாவை வெறுப்பேற்றலாம், நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக வந்து நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஜமாத்தி இஸ்லாமி வந்து இப்போ இந்த தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக்கு. நம்ம அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம், அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது. ஏன் ஜமாத்தி இஸ்லாமி வந்து தோல்வி அடைஞ்சதை ரொம்ப ஒரு பாசிட்டிவாக நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா, இந்த ஜமாத்தி இஸ்லாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் லிபரேஷன் வாரில் பாகிஸ்தான் இராணுவத்தோட கைகோர்த்து செயல்பட்டாங்க. பல லட்சக்கணக்கான ஹிந்துக்களை வந்து கொன்னதில் இவங்களும் ஒருத்தவங்க, பாகிஸ்தான் ஆர்மி இவங்களும் சேர்ந்து தான் வந்து அந்த வேலையை வந்து செஞ்சாங்க. ஸோ அந்தளவுக்கு ஹிந்துக்களை வெறுக்கக்கூடிய ஒரு கட்சி, இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கட்சி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஜமாத் இஸ்லாமியோட இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு டைஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் என்ன வந்திருக்கு, இந்தியாவுக்கு இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி நம்ம வந்து இதை அணுக போகிறோம், எப்படிப்பட்டது, பாகிஸ்தானுக்கு எப்படிப்பட்ட ஒரு பின்னடைவு, எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துடலாம். முதல் முறையாக அவாமி லீக் இல்லாத ஒரு எலெக்ஷன் வந்து பங்களாதேஷில் நடந்திருக்கு. அவாமி லீக் தான் பங்களாதேஷில் ஒரு பெரிய கட்சி. பங்களாதேஷ்க்கு விடுதலையை பெற்று தந்தது அவாமி லீக் தான். ஆனால் அந்த அவாமி லீக் வந்து இந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணல. வழக்கமாக எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டிக்கும் அவாமி லீக்குக்கும் எதிரான ஒரு மோதலாக தான் இருக்கும். இதில் அவாமி லீக் இந்தியாவுக்கு ஆதரவு, பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்துட்டு இருப்பாங்க, ஜமாத்தி இஸ்லாமி அளவுக்கு இல்லை. ஸோ இந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி வந்து ஆட்சியை அடைவதற்கு பல முறை ஜமாத்தி இஸ்லாமியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போது எதிர் எதிர் துருவமாக இந்த எலெக்ஷனில் வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பல முறை கூட்டணி ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. இதில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறில் பிஎன்பி தலைமையிலான அந்த ஆட்சி அப்போது ஜமாத்தி இஸ்லாமி வந்து ஒரு முக்கியமான கொலிஷன் பார்ட்னராக இருந்தாங்க. ஸோ அப்போ இந்தியாவுக்கு எதிராக எல்லா வேலைகளும் பங்களாதேஷில் நடந்தது அப்போ தான். பெரிய அளவுக்கு நார்த் ஈஸ்டில் இன்சர்ஜென்சி அதுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு எல்லா வேலைகளும் பங்களாதேஷ்லேருந்து வந்து நடந்தது. உல்ஃபா பயங்கரவாதிகளுக்கு கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்களை சிட்டகாங் போர்ட்லேருந்து வந்து நார்த் ஈஸ்ட்டுக்கு அனுப்புறதை கேப்சர் பண்ணாங்க. அப்போ வந்து இந்தியா கேப்சர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா வேலைகளும் நடந்தது. ஸோ அதெல்லாம் ஷேக் ஹசீனா அடுத்து வந்து மொத்தமாக சரி பண்ணாங்க. ஸோ இந்த பிஎன்பி பார்ட்டி இந்தியாவுக்கு எதிராக ஜமாத் இஸ்லாமியோடு கைகோர்த்து செயல்பட்ட ஒரு கட்சி தான். ஆனால் இப்போ இங்கே என்ன மாறி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பிஎன்பி வந்து தனிச்சு முதல் முறையாக கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாறு சீட்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜமாத்தி இஸ்லாமி எழுபத்தி ஆறு சீட்டில் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இங்கே எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஜமாத்தி இஸ்லாமியினுடைய அந்த நெருக்கடி இருந்தது பிஎன்பி ஆட்சி பண்ணப்போ. அவங்க சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை அவங்க கேட்டு தான் ஆகணும், ஏன்னா ஒரு கொலிஷன் கவர்மெண்ட்டு. அதனால் பிஎன்பி வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய அந்த சூழலுக்கு பல முறை தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த முறை பிஎன்பி வந்து ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டியில் வந்து வந்திருக்கு. ஸோ ஜமாத் இஸ்லாமியினுடைய அந்த ப்ரெஷர் இருக்காது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் தரிக் ரஹ்மான் இந்த பிஎன்பி கட்சியினுடைய தலைவர், இப்போ அடுத்து பிரைம் மினிஸ்டராக போகிறவர், அவர்கிட்ட இமீடியட்டாக எலெக்ஷன் ரிசல்ட் வந்தவொடனே ஃபோன் பண்ணி பேசிட்டார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உங்களுடைய அந்த வெற்றி வந்து பங்களாதேஷ் மக்கள் எந்தளவுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து காட்டுது. உங்களோட இணைஞ்சு செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்தியா பங்களாதேஷ் ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். பங்களாதேஷ் வந்து ரொம்ப ப்ராஸ்பரஸாக அமைதியான ஒரு நல்ல ஒரு நாடாக செழுமையாக வரணும் அப்படின்றதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த முறை பிஎன்பி கிட்டே இந்தியா ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக என்கேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை பிஎன்பி கட்சியாக இருக்கட்டும், ரெண்டு சைட்லேருந்துமே ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்தியா இந்த முறை பாகிஸ்தானுக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டுறக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக அடுத்து காய்களை நகர்த்துவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ தரிக் ரஹ்மான் வந்ததுக்கப்புறம் நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூனிஸ் அரசாங்கம் ஆட்சியினப்போ அவங்க செஞ்ச அந்த டேமேஜை இவர் முதல்ல சரி பண்ணுவாரா? இந்தியா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா சிலிகுரி காரிடார் பக்கத்தில் ஒரு ஏர்பேஸை கொண்டு வர்றது அப்படின்னு யூனிஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து டிசிஷன் எடுத்தாங்க. அதை திருப்பி அந்த ஏர்பேஸை ரிவைவ் பண்ணுற பிளானை இந்த கவர்மெண்ட் கைவிடுவாங்களா என்ன அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். அடுத்து பெரிய அளவுக்கு ஒரு ட்ரேட் பிரச்சனை வந்துட்டு இருந்தது. நார்த் ஈஸ்ட்டுக்கு போகக்கூடிய அந்த குட்ஸை வந்து பங்களாதேஷ் பயங்கரமாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க அவங்களுடைய லேண்ட் போர்ட்ஸ் வழியாக போகிறத. உடனே பதிலுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்தோம். ஸோ இப்படி நிறையா ஒரு ட்ரேட் வார் மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருந்தது. அது பழையபடிக்கு திரும்புமா அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கணும். அடுத்து மைனாரிட்டிஸ்க்கு எந்த அளவுக்கு உரிமை பிஎன்பி கட்சி கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், பார்டர் இன்ஃபில்ட்ரேஷன், இந்த மாதிரி இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில அந்த உறவு அப்படின்றது பல விதத்தில் வந்து நம்ம நிறையா பேசுறதுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவான டைரக்ஷனில் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு அது ஒரு பெரிய செட்பேக் தான். அவாமி லீக் ஆட்சியில் இருந்தப்போ இருக்கிற அளவுக்கு விஷயங்கள் நல்லா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்ம வச்சுக்கக்கூடாது. ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆட்சியை விட, யூனிஸ் இருந்ததை விட, இல்லை ஜமாத் இஸ்லாமி வந்திருந்தால் ரொம்ப மோசமாக போயிருக்கும். அதுக்கு இப்போ பிஎன்பி கட்சி ஓரளவுக்கு கொஞ்சம் இந்தியா கிட்ட நல்லா இருப்பாங்க அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பை மட்டும் வந்து நம்ம வச்சுக்கணும். இப்படி பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு நெகட்டிவாக இருந்து இப்போ நியூட்ரலாக மாறுறதே பாகிஸ்தானால் பொறுத்துக்க முடியல. ஸோ நம்மளுடைய அரசாங்கம் பெரிய அளவுக்கு அவங்களுடைய சாதுரியத்தால் டிப்ளமேசியின் மூலமாக பங்களாதேஷை இந்தியாவுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மாற்றுவாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜமாத்தி இஸ்லாமி இப்போ இந்த எலெக்ஷன் வந்து செல்லாது, பிஎன்பி வந்து இந்த தேர்தலை தேர்தல் வெற்றியை வந்து திருடிக்கிட்டாங்க, நிறைய இடங்களில் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு ஜமாத்தி இஸ்லாமி சொல்கிறாங்க. இதே ஜமாத்தி இஸ்லாமியும் பிஎன்பியும் அவாமி லீக் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஜமாத்தி இஸ்லாமி வந்து பிஎன்பி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ பங்களாதேஷில் காலங்கள் மாறினா மாறினாலும் இந்த காட்சிகள் மாறுவதில்லை அப்படின்ற இந்த விஷயம் தான் போய்கிட்டு இருக்கு. எலெக்ஷனில் எப்பயுமே பிரச்சனை பிரச்சனை அப்படின்ற அந்த கம்ப்ளைண்ட் வந்து இன்ன வரைக்கும் வந்துட்டு முடியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நெகட்டிவாக வந்து நடந்திருக்கு. இந்த ஜமாத்தி இஸ்லாமி ஜெயிச்ச இந்த செவன்ட்டி ப்ளஸ் சீட்ஸில் பெரிய அளவுக்கு நிறையா சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நிறையா கான்ஸ்டியூன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர், இந்தியா பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு எதிரான அந்த வெறுப்பு மனநிலை பங்களாதேஷ் பார்டர் ஏரியாஸில் நிறையா இருக்குது அப்படின்றது இதன் மூலமாக வந்து தெரியுது. ஸோ அந்த பார்டர் ஏரியாஸில் அந்த ஜமாத்தி இஸ்லாமிஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் இனிமேல் எடுத்துக்குவாங்க.
இந்தியாவுக்கு எதிரான அந்த வேலைகளை பார்டர்லேருந்து போதைப் பொருள் கடத்துறது, கேட்டில் ஸ்மக்கிள் பண்ணுறது, இல்லீகல் இன்ஃபில்ட்ரேஷன் வந்து பண்ணுறது, இதெல்லாம் இவங்க இனிமேல் தூண்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை பிஎன்பி கட்சி பெரிய அளவுக்கு ஒடுக்கணும். நீங்கள் இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், ஜமாத் இஸ்லாமி ஜெயிச்சிருக்கக்கூடிய பெருவாரியான இடங்கள் பார்டர் ஏரியா தான். ஸோ பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய விஷயம் அங்கே உள்ளே பேசிக்கிறாங்க அப்படின்னா, பிஎஸ்எஃப் வந்து பார்டரில் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க, பிஎஸ்எஃப் வந்து சுட்டுக் கொல்றாங்க நம்மளுடைய ஆட்களை. ஸோ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க வைக்கிறாங்க. இந்த தரிக் ரஹ்மான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிஎஸ்எஃபினுடைய அந்த ஆக்ஷனுக்கு எதிராக ஸ்ட்ரிக்டாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ஸினுடைய அந்த சென்டிமெண்ட்டை கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அது மெயினாக வந்துட்டு மாறணும். ஸோ பிஎஸ்எஃப்க்கு இன்னமும் ஒரு டஃப் ஜாப் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பார்டர் ஏரியாஸில் பாகிஸ்தானினுடைய அந்த உளவாளிகள், உளவாளிகள்னால் யார்? பாகிஸ்தானுக்காக காசு வாங்கிட்டு வேலை செய்கிறவன், அங்கே இருக்கிற ஒரு சாதாரண ஆள் தான். இதை போயிட்டு சொல்கிறா இந்தியாக்காரன் சுட்டுட்டான்டா, இந்தியாக்காரன் வந்து கல்லெறிஞ்சிட்டான்டா, இந்தியாக்காரன் பிடிச்சிட்டு போயிட்டான்டா அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்லாம் அந்த வதந்தி பெரிய அளவுக்கு வந்து பரவும். ஸோ அப்படி ஒரு மனோநிலையை செட் பண்ணுவதற்கு தொடர்ச்சியான வேலைகள் நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதை இந்தியா கவுண்டர் பண்ணுறது தான் ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்த முக்கியமான இன்னொரு ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வரேன் நண்பர்களே. ஸோ Bangladesh எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி அதுவும் கொஞ்சம் முக்கியம்தான். பிப்ரவரி எட்டாம் தேதி ஜப்பானினுடைய தேர்தல் முடிவுகள் வந்து வந்தன. சனே டக்கைச்சி இப்போ பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாங்களா, அவங்க தான் மீண்டும் வந்து மிகப்பெரிய ஒரு மெஜாரிட்டியோட வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இருந்த ஜப்பனீஸ் பார்லிமெண்ட்டுக்கு யாருக்குமே பெரிய அளவுக்கு மெஜாரிட்டி இல்லை. அதனால் தேர்தலை முன்கூட்டியே வந்து அறிவித்து தேர்தல் நடந்துச்சு. ஸோ டக்கைச்சி மாபெரும் வெற்றி. இது வரைக்கும் அந்த கட்சி லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து இந்த அளவுக்கு ஒரு மெஜாரிட்டியில் ஜெயிச்சதில்லை. ஸோ அப்படிப்பட்ட மெஜாரிட்டியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, டக்கைச்சி வந்து சைனாவை பயங்கரமாக எதிர்த்தாங்க. ஸோ சைனா உடனே பயங்கரமான ப்ரெஷரை டக்கைச்சி கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக வந்து போட்டாங்க. ஸோ விளைவு ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவு. சைனா பண்ணது அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ இந்த அம்மா இன்னமும் பெரிய அளவுக்கு சைனாவுக்கு எதிரான விஷயங்களை பண்ண போகுது. இப்போ இமீடியட்டாக எலெக்ஷன் முடிஞ்சோடனே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவினுடைய ஒரு மீன்பிடி கப்பலை ஜப்பான் வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய கேப்டனையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தில் ஜப்பான் இதே மாதிரியே ஒரு சைனாவினுடைய ஒரு ஃபிஷிங் ட்ராலரை பிடிச்சி அதனுடைய கேப்டன் வந்து அரெஸ்ட் பண்ணப்போ ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, ஒரு டிப்ளமேட்டிக் கிரைசிஸ் வந்து ஏற்பட்டது. ஸோ மீண்டும் இதனால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏற்கனவே இந்த மாதம் முதல் முறையாக சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னா, தாய்வான் விவகாரத்தில் நாங்கள் தாய்வானுக்கு ஆதரவாக களமிறங்குவோம், சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லிச்சு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து வந்தது சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில. மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து சைனா தெரிவித்தாங்க. ஒரு ட்ரேட் வார் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய எக்கானமிக் ஆக்ஷனை வந்து ஜப்பான் மேலே எடுக்கிற மாதிரி நிறைய வேலைகள்லாம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மா முதல் முறையாக இப்போ அடுத்த வரும் பட்ஜெட்டில் ஜப்பானுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கான அந்த ஸ்பெண்டிங்கை கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் இந்த மாதிரி அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. இது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சைனாவுக்கு எதிராக எல்லா விதத்துலையுமே ஜப்பான் வந்து இப்போ கியரப் ஆகிட்டாங்க. இப்போ ஒரு புது ஏவுகணையை, ஏற்கனவே அவங்கக்கிட்ட ஒரு ஆன்டிஷிப் மிசைல் வந்துட்டு இருக்கு ஜப்பான் கிட்ட, டைப் டுவெல். ஸோ அதை அப்கிரேட் பண்ணி ஒரு புது விதமான ஒரு ஏவுகணையை சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்டர்செப்டே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக பிரம்மோஸ் மாதிரி ஒரு ஏவுகணையை ஜப்பான் டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்தியும் வந்திருக்கு. மிசைலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ரேஞ்ச் வந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கும் மேலே.
இது பாதி தூரம் போனதுக்கப்புறம் அதனுடைய டைரக்ஷனை ஒரே மாதிரி பலிஸ்டிக் மிசைல் மாதிரி போகாமல் பயங்கரமாக டைரக்ஷன் வந்துட்டு மாற்றும். ஸோ அதனால் இன்டர்செப்டார் மிசைலால் இதை தடுத்து நிறுத்தவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை ரொம்ப சேஃபான இடத்துல இருந்துக்கிட்டே ஜப்பானால் சைனாவினுடைய ஐலாண்ட்ஸின் மீது, சைனாவினுடைய கப்பல்களின் மீது லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பெரிய எண்ணிக்கையில் டெவலப் பண்ணுவதற்கும் ஜப்பான் தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஸோ அவங்களுடைய ஓன் மிசைல், அவங்களே டெவலப் பண்ண மிசைல் பெரிய எண்ணிக்கையில் சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை வந்து கொடுக்க போகுது. ஸோ இதுதான் ஜப்பானில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம். இன்னொரு பக்கம் பங்களாதேஷில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஸோ பங்களாதேஷ் வந்து அங்கே நடக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பார்த்து இப்போ அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம யூரோப்பியன் யூனியனோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம். அமெரிக்காவோட போட்டிருக்கக்கூடிய அந்த ட்ரேட் டீலையும் பங்களாதேஷோட நம்மளுக்கு டேரிஃப் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதில் இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தி வந்தது என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்க்கு வந்து அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸில் வந்து ஜீரோ பர்சன்ட் டெக்ஸ்டைலுக்கு அப்படின்னு புதுசாக ஒரு நியூஸ் வந்து வந்தது. இப்போ ரீசெண்டாக பங்களாதேஷ் வந்து ட்ரேட் டீலை ரிவைஸ் பண்ணாங்க அமெரிக்கா கிட்ட. ஸோ அது வந்து இப்போ நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மளுக்கும் அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸில் ஜீரோ பர்சன்ட் இது இருக்குது, நம்மளுடைய டெக்ஸ்டைல்ஸும் அமெரிக்கா கிட்டேருந்து ரா மெட்டீரியல்ஸை வாங்கி அவங்களுடைய கார்மெண்ட்ஸை தயாரித்தாங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறப்போ ஜீரோ பர்சன்ட் தான் அப்படின்னு வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கிறார் இப்போ. ஸோ எல்லாரும் சொன்னாங்க பங்களாதேஷ் வந்து இந்தியாவை திருப்பி அந்த டேரிஃப் விவகாரத்தில் பீட் பண்ணுறதுக்கு ட்ரேட் டீலை ரிவைவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்தியாவுக்கும் அதே அட்வான்டேஜ் வந்துட்டு இருக்கு. ஸோ பங்களாதேஷ் வந்து எப்படியாவது இந்த கார்மெண்ட் செக்டாரை, இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை மீட்டு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு யோசிச்சு வந்துட்டு இருக்காங்க. தரிக் ரஹ்மானுடைய முக்கியமான சேலஞ்சே அதுவாக தான் இருக்க போகுது. அவருடைய டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் வந்து பெரிய அளவுக்கு தேக்கம் அடைஞ்சிருக்கு, ஒரு மந்தமான நிலையில் இருக்குது, பெரிய அளவுக்கு க்ரோ ஆகலை. ஸோ அதை சரி செய்கிறதுக்கு தான் அவர் எல்லா வேலையிலும் வந்துட்டு பண்ணுவார். அதில் பங்களாதேஷ்க்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காம்படிட்டர் வந்து இந்தியா. பாகிஸ்தானோட ஒரு பிளான், ஜமாத்தி இஸ்லாமி மீண்டும் ஜெயிச்சா ஈஸ்டர்ன் சைட்லேருந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தது. படு தோல்வியில் போய் முடிஞ்சிருக்கு. இந்தியா அடுத்து நிறையா வேலைகளை சரி செய்வதற்கு தயாராக இருக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ச்சியாக சேனலோட இணைஞ்சிருங்க நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.